தேசிய பொறுப்பாளர் அன்பு சகோதரர் அரவிந்த் மேனன் அவர்களே, எனக்கு முன்னதாக நீண்ட உரையாற்றிய காரியகர்த்தா தேசிய பொறுப்பாளர் அன்பு சகோதரர் சுதாகர் ரெட்டி அவர்களே, அன்பு அண்ணன் கரு நாகராஜன் அவர்களே, அன்பு தம்பி வினோத் செல்வன் அவர்களே, அன்பு தம்பி முருகானந்தம் அவர்களே, அன்பு சகோதரி பரிமளா சம்பத் அவர்களே, அன்பு இனிய நண்பர் கரத்தே தியாகராஜன் அவர்களே, அன்பு சகோதரி சுமதி அவர்களே, அன்புக்கினிய சகோதரி லலிதா குமாரமங்கலம் அவர்களே, முன்னாள் நீண்டகால அமைச்சராக இருந்து இன்றைய தினம் தேசியத்தில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய அண்ணன் எச் வி அண்டே அவர்களே, தமிழகத்தின் அஸ்திவாரமாக முதல் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அன்பு அண்ணன் வேலாயுதம் அண்ணன் அவர்களே, அன்பிற்கினிய துணைத் தலைவர் வி பி துரைசாமி அவர்களே, இங்கே சிறப்பாக வரவேற்பு நிகழ்த்தி அமர்ந்துள்ள அன்பு அண்ணன் சக்கரவர்த்தி அண்ணன் அவர்களே, இந்து தர்மத்தின் தர்ம போராளி அன்பு அண்ணன் ராஜா அவர்களே, அன்பு சகோதரர் திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினரும் இனிய நண்பருமான நயினார் நாகேந்திரன் அவர்களே, அன்பிற்கினிய கொங்கு தமிழ் பேசி தமிழகத்தில் வலம் வந்தது மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்கும் மகளிரை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற நரேந்திர மோடியின் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் நம்பிக்கை பெற்ற அன்பு சகோதரி வானதி சீனிவாசன் அவர்களே, வழக்கறிஞர் அணியின் தலைவர் பாலகனகராஜ் அவர்களே, அன்பு அண்ணன் நீதி கட்சியின் தலைவர் ஏ சி சண்முகம் அவர்களே, இங்கே தமிழகத்தில் திருப்புமுனை ஏற்படுத்த தமிழகம் முழுவதும் நடைப்பயணம் சென்று இன்றைய தினம் காலையில் எழுந்தவுடன் இவர் யாரை ஊழல் குற்றச்சாட்டு சொல்லுவார் என்று அனைத்து அமைச்சர்களும் கனவில் கூட அண்ணாமலை என்றால் விழித்துக் கொள்கின்ற நிலையை ஏற்படுத்திய தமிழகத்தின் தலைவரும் நாளைய தமிழகத்தை நிர்ணயிக்கப் போகின்ற தலைவருமான அன்பிற்குரிய சகோதரர் முன்னாள் காவல்துறை அதிகாரியும் தமிழகத்தை காவல் காக்க வந்துள்ள அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களே, கூடியிருக்கின்ற அன்பு சொந்தங்களே, அன்பிற்கினிய தோழர்களே, சகோதர சகோதரிகளே, ராமேஸ்வரம் பாத யாத்திரை ஆரம்பித்த போதே சொன்னோம், இந்த யாத்திரை என்பது முடியும் பொழுது தமிழகத்தில் பல்வேறு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கும் என்று. ஆனால் சலசலப்பல்ல, மிகப்பெரிய பதுங்கு குழிகளையே வெட்டியிருக்கிறது. எங்கெல்லாம் யாரெல்லாம் வீழ்ந்தார்கள் என்றே தெரியவில்லை, வீழ்ந்தவனுக்கும் தெரியவில்லை, வீழ்த்தப்பட்டவருக்கும் தெரியவில்லை. ஆனால் திராவிட இயக்கம் வீழ்வது நிச்சயம் யாத்திரை முடிவதற்குள்ளாக.
அன்புக்குரிய சகோதரர்களே, சில புல்லுருவிகள் பத்திரிகைகளே கூறுகிறார்கள் இவர்களிடம் பூத் ஏஜென்ட் கூட இல்லை என்று. நான் தமிழகம் முழுவதும் சென்று கொண்டிருக்கின்றேன். எல்லா இடங்களிலும் பூத் ஏஜென்ட்டுகள் அளவாக இருக்கிறார்கள். அதை விட ஒரே ஒரு உதாரணம், ரெண்டாயிரத்தி பதிமூணு அரவிந்த் கெஜ்ரிவால் நிற்கும் பொழுது ஷீலா தீட்சித்தை எதிர்த்து நிற்கிறார். அன்றைய தினம் காங்கிரஸ் இயக்கத்திற்கு அந்த குறிப்பிட்ட தொகுதியில் நூத்தி பதினோரு பூத்துக்கள், ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஐந்து பூத்துக்கள். ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் பெற்ற வாக்குகள் நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூத்தி பதினாறு, ஆனால் ஷீலா தீட்சித் பெற்ற வாக்குகள் பதினாறாயிரம் வாக்குகள் மட்டுமே தான். இன்றைய தினம் மக்கள் தீர்மானித்து விட்டார்கள், வேண்டும் மோடி, நரேந்திர மோடி இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்றால், இந்த நாடு இந்து ராஜ்யம் ஆக வேண்டும் என்றால், இந்த நாடு ராமராஜ்யமாக மாற வேண்டும் என்றால் நரேந்திர மோடியால் மட்டும்தான் முடியும். அதையும் நம்முடைய அண்ணாமலை ஒவ்வொரு கிராமத்திலும் எடுத்து சென்றிருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தல், இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் பார்த்திருக்கிறோம் களத்தை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேறுபட்ட தேர்தல். திராவிட இயக்கம் முழுவதையும் வெட்டி சாய்க்கக்கூடிய இயக்கம் என்று மாறிக்கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த யாத்திரை முடியும் போது இன்னும் அங்கங்கே சிதை கொண்டிருக்கின்ற திராவிடர்களும் தொலைந்து ஓடுவார்கள், தேசியத்தில் முழுகி விடுவார்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நாற்பது இடங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும், அதில் எந்தவித ஐயமும் இல்லை. நானூறு இடங்களுக்கு மேல் நரேந்திர மோடி மீண்டும் பாரத பிரதமராக வந்து இந்த தேசத்தை வல்லரசாக மாற்றுவார், ராமராஜ்யமாக மாற்றுவார் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய் ஹிந்த்.